தேசிய பசுமைப்படை நீலகிரி மாவட்டம் வனமகா உற்சவ வார விழாவினை வாழைத்தோட்டம் GRG மேல்நிலைப் பள்ளியில் கடைபிடித்தது. தேசத்தின் இயற்கை பாதுகாப்பிற்கான பணியில் 1950ஆம் ஆண்டு தொடங்கி நாடு முழுவதும் வன உற்சவ வார விழா ஜூலை முதல் வாரத்தில் அனுசரிக்கப்படுகின்றது. இதன் ஒரு பாகமாக நீலகிரி மாவட்டம் தேசிய பசுமைப்படை பள்ளிகளில் சூழல் நிகழ்வின் ஒரு பாகமாக GRG பள்ளி மாணவர்கள் இயற்கை பாதுகாப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தலைமை ஆசிரியர் டி. குமரன் பேசுகையில், இயற்கையோடு இணைந்து வாழும் வாழ்க்கை மாணவர்கள் கற்றுக்கொண்டால் வருங்கால சமுதாயம் வளமையானதாக இருக்கும் என குறிப்பிட்டார். பள்ளி துணை தலைமை ஆசிரியர் நந்தினி, சூழலுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த முதுமலை புலிகள் காப்பக பகுதியில் எதிர்காலம் மாணவர்களின் இயற்கை அறிவை சார்ந்து உள்ளது. மாணவர்கள் இதனை உணர்ந்து வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும் என குறிப்பிட்டார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே. சிவதாஸ் பேசுகையில், கூடலூர் பகுதியில் மட்டுமே உலகளவில் முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாக்கப்பட்ட மரமான ஈட்டி மரங்களை அதிக அளவில் வளர்வதற்கு பறவைகள் முக்கிய காரணமாக இருந்து வருகிறது. இம்மரங்கள் அழிவின் பிடியில் உள்ளதால் இவைகள் பாதுகாக்க மாணவர்கள் முன்வர வேண்டும். இந்த மரங்கள் 50 வருடங்களுக்கு மேலாக வளர்வதற்கு எடுத்துக்கொண்டாலும் வளர்ந்த பின் பல ஆயிரம் ஆண்டுகள் உறுதியாக நிலைத்து நிற்கும். மழைக்காடுகளில் உறுதியான இந்த மரம் தேனீக்கள், பல்வேறு விலங்குகள், பறவைகளின் பாதுகாப்பான இடமாக உள்ளது. இருவாச்சி பறவைகளின் கூடுகள் கட்ட சிறப்பான மரமாக இது இருந்து வருகிறது. பொதுமக்கள், மாணவர்கள் இம்மரத்தின் இயற்கைத்தன்மை உணர்ந்து பாதுகாக்க முன்வர வேண்டும் என குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் முக்கியத்துவம் கருத்தில் கொண்டு பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் மாணவர்களால் நடப்பட்டது. வாழைத்தோட்டம் பகுதியில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தப்பட்டு பொதுமக்களுக்கு மூலிகை தாவரங்கள் பயன்பாடு குறித்த கையேடு விநியோகிக்கப்பட்டது. இந்நிகழ்வின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை பொறுப்பாசிரியர் வித்யா செய்திருந்தார்.
கீழே கீழே லாங்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், இயற்கையை காப்பாற்றுவோம், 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 இயற்கையை காப்பாற்றுவோம்.
காப்போம், காப்போம், இயற்கையை காப்போம். காப்போம், இயற்கையை காப்போம், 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 இயற்கையை காப்போம், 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 இயற்கையை காப்போம், காப்போம், இயற்கையை காப்போம், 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 இயற்கையை காப்போம், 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 இயற்கையை காப்போம், இயற்கையை காப்போம், இயற்கையை காப்போம். இயற்கையை காப்போம், இயற்கையை காப்போம், இயற்கையை காப்போம், இயற்கையை காப்போம், இயற்கையை காப்போம், இயற்கையை காப்போம், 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 இயற்கையை காப்போம், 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 இயற்கையை காப்போம்.